வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி, அதாவது உதகமண்டலம் மாவட்டம். அதில் வந்து மஞ்சூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் அன்னமலை தண்டாயுதபாணி திருக்கோயில்னு ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து மிகவுமே ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இந்த இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்துட்டு வருஷத்தில் ஒரு நாளைக்கு இங்கே மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா நடக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரக்கணக்கான பேர் கூடுவாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் குவிவாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு திருவிழாங்க இந்த திருவிழா. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மட்டும்தான் நடக்கு. இதில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு காரமடையிலேருந்து வெள்ளியங்காடு, அதாவது கோவை மாவட்டம் காரமடை, காரமடையிலேருந்து வெள்ளியங்காடு, வெள்ளியங்காட்டிலேருந்து முள்ளி, முள்ளியிலிருந்து அதாவது முள்ளியிலேருந்து கெத்தை, மஞ்சூர், இந்த வழியில் வர்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியில் வந்துட்டு பஸ்ஸு பஸ் போக்குவரத்து மட்டும்தாங்க. மற்ற எந்த போக்குவரத்துமே போக முடியாதுன்னு சொல்லி தடை பண்ணி வச்சுருந்தாங்க. அதை ஆனால் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே கண்டிப்பாக வந்துட்டு அந்த தடை நீக்கப்பட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்காக மக்கள் வந்து போயிட்டு வருவதற்காக அந்த சாலை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறதுக்காக விட்டுருவாங்க. அந்த அன்னைக்கு வந்து எந்த தடையும் இருக்காது. ஏன்னா அந்த தடை எதுக்காக போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த அதாவது வந்து முள்ளிலிருந்து கெத்தை மஞ்சூர் மஞ்சூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே வனவிலங்குகள் வந்து ரொம்ப அதிகம். இப்போ இப்போ கூட இன்றைக்கி நாங்கள் போகிறப்ப கூட ஒரு காட்டு எருமை பகல்லையே வந்து ரோட்டு மேலேயே படுத்துட்டு இருந்ததுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான் இந்த ரோடு. இதில் வந்து பஸ் போக்குவரத்து மட்டும்தான் இருக்குதுங்க. யானைகள் வந்து அதிகமாக இருக்கிற இடங்க இந்த இடம் இந்த இடம். அதுவும் போக வனவிலங்குகள் வந்து இன்னுமே ரொம்ப அதிகமாக இருக்கிற இடங்க. அதனால் வந்துட்டு இந்த ரோட்டில் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியானே வச்சுக்கிறாங்க. பஸ் போக்குவரத்து தவிர வேறு எந்த போக்குவரத்து அதில் போக முடியாது. அதுவுமே வந்துட்டு பஸ் பஸ்ஸுமே வந்துட்டு சாயங்காலம்லாம் போக முடியாத அளவுக்கு பகல்லையே தான் போயிட்டு வந்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நாம் வந்துட்டு மஞ்சூர் போய் வேணால் போய்க்கலாம். மஞ்சூர் போய் மஞ்சூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது குந்தா, குந்தாவிலேருந்து குன்னூர் வந்து அந்த வழியில் வேணால் வந்துக்கலாம். இந்த கெத்தைக்கு வந்து வரணும் அப்படின்னா ஷார்ட்கட் ரோடு வந்து காரமடை வெள்ளியங்காடு இந்த வழி தான். ஆனால் அந்த வழியில் வர முடியாது. ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விடுவாங்க. பாருங்கள், இப்போ வந்து நாம் அந்த வழியாக தான் வந்தோம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பக்கமான ரோடு. அதனால் இன்றைக்கி நாம் வந்து அதை நாம் வந்து கோயம்புத்தூர் நீலம்பூர்லேருந்து போயிருக்கிறோங்க. நம்மளுக்கு இதுதான் பக்கமான ரோடு. அதனால் வந்து நாங்கள் அந்த மு மு முள்ளி கெத்தை மஞ்சூர் இப்படி வந்துட்டோங்க. அந்த ரோடு வழியாக தான் வந்தோம். இன்றைக்கி எந்த தடையும் இல்லை. பாருங்கள், இன்றைக்கி வந்து நாம் அந்த அன்னமலை முருகன் தண்டாயுதபாணி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா நாம் வந்து காலையில் நேரத்துலேயே கிளம்பி வந்ததுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. ஆனால் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு அன்னதான மண்டபத்தில் வந்துட்டு அங்கே வந்து தேர் ஆராதனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து உங்களுக்கு கூட்டம் வந்து அங்கே இருக்குது. நாம் கோயிலில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால நாம் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஒரு வியூ பாயிண்ட்டும் கூட இங்கே இருக்குதுங்க. கோ கோயிலுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே மக்கள் அந்த வியூ பாயிண்ட் பார்க்கறக்காக வியூ பாயிண்ட் வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நாம் அதில் தான் இருக்கிறோம். கோயில் வந்து உண்மையிலுமே மிக பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப அதிகமாக பெருசுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. சுற்றியுமே எல்லா சாமிகளுமே வச்சுருக்கிறாங்க. அந்தளவுக்கு கோயில் ரொம்ப நீட்டாக தான் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த மஞ்சூர் ரோட்டில் வந்து முன்னாடியே அந்த அந்த பிரிவை, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அந்த வளைவுன்னு சொல்லுவாங்கள்ல, நுழைவாயில் நுழைவாயில் மாதிரி லைனாக அந்த கோயில் வர வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நுழைவாயில் மே மேலேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு மீட்டருக்கு ஒரு நுழைவாயில் மாதிரி வச்சு அன்னமலை அன்னமலை முருகன் அப்படிங்கிற மாதிரி போட்டு போட்டிருக்கிறாங்க. நாம் அது தனியாக நம்ம அந்த அது மட்டுமே நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து அங்கேயே லாக் பண்ணிடுவாங்க. வண்டியெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. நாம் வந்து அங்கேயே லாக் பண்ணுறதுனால நாம் அங்கேருந்து நடந்து தான் வரணும். நடந்து தான் வந்தோங்க. அது தனியாக ஒரு வீடியோ போட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கோயில் பற்றி எல்லாம் பாருங்கள். இப்போ நாம் வந்து முதல்ல சுற்று வட்டாரத்தில் இருக்கிற, அதாவது சுற்று கோயில்களை எல்லாம் முதல்ல பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் முனி மெயில் கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அதாவது வியூ பாயிண்டில் வந்து நாம் இப்போ நின்றுட்டுருக்குறோங்க. வியூ பாயிண்டில் வந்துட்டு நம்ம இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து செல்ஃபோன் கேமரா அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு தான் நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சதுங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து இங்கே நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு இந்த இதுக்கு வந்துட்டு காட்டேரி குந்தா, குந்தாலேருந்து மஞ்சூர் வந்துடலாங்க. அந்த ரோட்டு வழியாக நம்ம எப்போ வேணாலும் வரலாம் இந்த கோயிலுக்கு. ஆனால் நீங்கள் அந்த முள்ளி வழியாக மட்டும்தான் வர்றதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தடை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ ஃப்ரீன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எங்களுக்கு எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. மொ முதல் மாதிரி எல்லாம் இல்லை, கெடுபிடி இல்லை, வர்றவங்களும் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கடையில் சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த வழியில் வரும்போது ஒரே ஒரு கடை மட்டும்தாங்க இருக்குங்க. அந்த கடை கெத்தையில் இருக்குதுங்க. அந்த கடையில் உட்காந்துட்டு இருந்தவங்க சொன்னாங்க, இப்போ இல்லைங்க ஓரளவுக்கெல்லாம் வர்றாங்க, ஒன்றும் கெடுபிடி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம உறுதியாக தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாம் சொல்கிறத நம்பி யாராவது அந்த வழியில் போயிடுவாங்க. பாருங்கள், இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிடுறோம். கோயிலுக்குள்ளே போயாச்சு. பாருங்கள், கோயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது வந்து பக்கத்தில் இன்னொரு கோயிலுங்க. மெயின் கோயிலுக்கு இன்னும் போல். இதில் வந்துட்டு இங்கே வந்து அந்த நாகர் சிலையோட சிவன் இருப்பாருங்க. கீழெல்லாம் வந்துட்டு அந்த அடிகளார்களோட வரைபடத்தெல்லாம் வ வரைஞ்சி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இங்கே வந்துட்டு சி சிவன் லிங்கம் இருக்குதுங்க. மேலே வந்துட்டு நாகர் சிலை இருக்குங்க. அதோடு வச்சுருக்குறாங்க பாருங்கள். இப்போது நாம் இந்த சிவன் கோயிலுக்கு உள்ளே வந்திருக்கிறோங்க. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா இனி நாம் மெயின் கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். பாருங்கள், இதுலேருந்து வெளியே வந்துடுறோம். வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயின் கோயில் உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலே வியூ பாயிண்டில் தெரியும். பாருங்கள், இதுதாங்க நம்ம மெயின் கோயில். ஊட்டி, அதாவது உதகமண்டலம் மலைப்பகுதியில் மலை உச்சியில் இருக்குதுங்க இந்த கோயில். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு கோயில். சும்மா ஓரளவுக்கு தான் இருந்தாலுமே நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து மிக பிரம்மாண்ட விசேஷமாக இருக்கிற கோயிலுங்க. பாருங்கள், நாம் இப்போ அந்த கோயிலுக்குள்ளே தான் போக போகிறோம். இதுதாங்க அந்த கோயில். ஆனால் உண்மையிலையுமே அருமையான கோயிலுங்க. பார்க்கறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இனி நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோங்க. பாருங்கள், மேலே அன்னமலை அப்படின்னு போட்டிருக்குது பாருங்கள். நல்லாவே தெரியும், பெருசாகவே நல்லா மலை உச்சியில் இருக்குதுங்க. முன்னாடியே வந்து ரெண்டு பக்கமும் முருகர் சிலை இருக்குதுங்க. நீ நம்ம கோவிலுக்குள்ளே போகிறோங்க. கோயிலில் வந்துட்டு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இருந்தாலுமே அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க வாங்கன்னு, ஏன்னா கூட்டம் எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா தேர் வேலைகள் நடந்துட்டு இருந்தது. ஏன்னா அந்த கூட்டமெல்லாம் வந்துருச்சுன்னா இவங்களால சமாளிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் இப்போ உங்களுக்கு கோயிலை காமிச்சிருக்கிறோம். கோயில் வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சாமி பார்க்கறக்கு அடடடடா உண்மையிலுமே அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. அன்னமலை முருகன் தண்டாயுதபாணி பாருங்கள், உண்மையிலுமே செம சூப்பராக இருந்ததுங்க பார்க்கறக்கு.
என்ன செல்ஃபோனுங்கிறதுனால ஓரளவுக்கு தான் உங்களுக்கு காமிக்க முடியுது. இதே வந்து நல்லா கேமராவில் எடுத்திருந்தால் நல்லா காமிச்சிருந்துருக்கலாம். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.